Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது குதிச்ச அப்படின்னு சொல்லி சிவா சிந்து கிட்ட கேட்க, நான் எங்க குதிச்சேன், என்னை யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே யாருன்னு தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்டா நம்ம சிந்துவுக்கும் தெரியாது இல்லையா யாருன்னு. ஸோ அது சினேகா தான் அப்படின்னு கண்டிப்பாக அவங்க சந்தேகப்படுவாங்க. அது பின்னாடி நடக்கும். இப்பொழுதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து மேலேருந்து விழுந்ததுனால நடக்க முடியல, காலெல்லாம் உடஞ்சிருக்காட்டுக்கு. நம்ம சிவா தான் தூக்கிக்கிட்டு போகிறாப்புல. தூக்கிக்கிட்டு போய் ஒரு பாறைக்கு அடியில் உட்கார வச்சுட்டு கட்டு கட்டுறதுக்காக வந்து சில திங்ஸ் எல்லாம் தேடி போகிறாப்புல. அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு ஏதோ கொடி பட்டை இது எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம சிந்துவுக்கு கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் அன்னபூரணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கு மேலே சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தால் அதை நேராக அவனையே கூப்பிட்டா கேட்பாங்க. அவனை கூப்பிட்டா ஆமாம் நான் தான் பண்ணுனேன் அப்படின்னு ஒத்துக்கவா போறாப்புல. ஆனால் கூப்பிட்டு கேட்குறாங்க. இசைக்கியும் பயங்கரமாக சென்டிமெண்ட்டாக ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் மறுபடியும் சிவாவை தான் காமிக்கிறாங்க. ஸோ கட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சிந்து நார்மலாக தான் உட்காந்துருக்குறாங்க. கையை பிடிச்சி பார்க்கும்பொழுது பல்ஸ் கம்மியாகிட்டே வருது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து வந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை இல்லையா, அதனால மயக்கம் வர்ற மாதிரி இருக்காட்டுக்கு. உடனே சிவா இருந்துக்கிட்டு நான் உன்னை தூக்கிக்கிட்டு வர்ற வழியில மரமெல்லாம் பார்த்தேன், பழ மரத்தை, நான் போய் பழத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்புல. அதே மாதிரி மரத்து மேலே ஏறி பழமெல்லாம் பறிச்சுக்கிட்டு வந்து சிந்துவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல சிவா. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.